உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆன்மீக மனிதர்கள் நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இதை பின்பற்றி நீங்கள் நடங்கள் அப்படின்ற மாதிரி உங்களை சொல்லி அவர்களுடைய பாதைக்கு உங்களை இழுத்து அந்த பாதையில் உங்களை நடக்க வைத்து உங்களை தவறான பல பாதைகளுக்கு அவர்கள் அழைத்து சென்று விட்டார்கள். இப்போதும் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
அந்த கடவுள்களையும் மதத்தையும் மறந்துவிட்டு மனிதர்கள் அன்புடனும் பாசத்துடனும் கருணையுடனும் இரக்க குணத்துடனும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் இருப்பதாக இருந்தால் இந்த உலகம் எந்த அளவிற்கு கொண்டாடப்படக்கூடிய அருமையான உலகமாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.